குவைத் நாட்டில் பணிபுரிந்து வந்த தென்னிந்திய மாநிலமான கேரளாவை சேர்ந்த ஆயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து பேர் குவைத் வங்கியில் சுமார் முன்னூற்றி மூன்று மில்லியன் திர்ஹாம்ஸ் மதிப்பில் இந்திய ரூபாயில் சுமார் எழுநூறு கோடியை மோசம் செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பி ஓடியதாகவும், அவர்களில் சுமார் எழுநூறு பேர் முதல் எண்ணூறு பேர் வரை அந்த நாட்டிலே பணிபுரிந்த செவிலியர்கள் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. குவைத்தில் உள்ள கல்ஃப் பேங்க் ஆப் குவைத்தை இலக்காக வைத்து அங்கு கடனை பெற்றதும் திருப்பி செலுத்தாமல் நாட்டை விட்டு வெளியேறிய மோசடியாளர்களிடம் கேரளா காவல்துறை தற்போது விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த மிகப்பெரிய மோசடியில் பெருமளவிலான நபர்கள் ஈடுபட்டுள்ளதால் ஏஜெண்டுகளின் தொடர்புகள் இருக்கலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக வங்கி அதிகாரிகள் கேரளா மாநிலத்திற்கு சென்று குற்றவாளிகளை பிடிக்க உள்ளூர் காவல்துறையின் உதவியை தற்போது நாடியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து கேரளாவின் எர்ணாகுளம் மற்றும் கோட்டயம் மாவட்டங்களில் குறைந்தது பத்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது பல செவிலியர்கள் குவைத் சுகாதார அமைச்சகத்தில் பணிபுரிந்ததாகவும் அவர்களில் முப்பத்தையாயிரம் குவைத் தினார் முதல் நாற்பத்தையாயிரம் குவைத் தினார் வரை கடன் வாங்கி பின்னர் திருப்பி செலுத்தாமல் யூகே, கனடா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பிற நாடுகளுக்கு இடம்பெயர்ந்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடனை திருப்பி செலுத்தாதவர்களின் விவரங்களை கேரளா காவல்துறையிடம் வங்கி பகிர்ந்து கொண்டதாகவும் அதனைத் தொடர்ந்து அவர்கள் மீது தற்போது கேரளா மாநிலத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது கடன் வாங்கியவர்கள் மூன்று மாதங்களுக்கு மேல் திருப்பி செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து தற்போது இந்த சம்பவமானது கடன் வாங்கியவர்கள் மூன்று மாதங்களுக்கு மேல் திருப்பி செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து தற்போது இது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அதன் பிறகு வங்கி அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் இந்த திட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடன் வாங்கிய அனைத்து நபர்களும் நாட்டில் இல்லை என்பதும் அவர்களில் பலர் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர பணத்தை பயன்படுத்தியதாகவும் சிலர் கேரளாவில் சொத்துக்களை வாங்கி குவித்ததாகவும் கூறப்படுகிறது. முதற்கட்ட தகவலின்படி மோசடி செய்பவர்கள் பழக்கமான ஆனால் எளிமையான செயல்முறையை பயன்படுத்தியுள்ளார்கள். ஆரம்பத்தில் சிறு கடன்களை எடுத்து உடனடியாக திருப்பி செலுத்தி வங்கியின் நம்பிக்கையை பெற்றுள்ளார்கள். பின்னர் நம்பிக்கை கிடைத்ததும் அவர்கள் அதிக தொகையை கடன் வாங்கி ஏமாற்றிவிட்டு குவைத்தை விட்டு தப்பி ஓடி சென்றுள்ளார்கள். இந்த வழக்கு தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.